SIR வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த முகாம்கள். நாடு முழுவதும் வாக்காளர் சீர்திருத்த படிவத்தினை மக்களுக்கு வழங்கப்பட்டு அதனை பூர்த்தி செய்து திரும்ப பெறுவதற்கான சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஏரல் பேரூராட்சியில் சிறப்பு முகாம்கள் நடைபெற்று வருகிறது. இதில் ஏரல் பேரூராட்சி செயல் அலுவலர் மற்றும் அதிகாரிகள் ஒவ்வொரு முகாமிற்கும் சென்று பொதுமக்களிடையே குறைகளை கேட்டறிந்தார்கள். மேலும் BLO அதிகாரிகளிடம் தவறுதலாக SIR படிவம் மக்கள் நிரப்பிவிடாமல் கவனமாக பார்த்துக் கொள்ளவும் அறிவுறுத்தினார். இதில் அதிமுக மற்றும் திமுக கட்சியின் நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்தனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக தாலுகா செய்தியாளர் எம். முத்துவேல், ஏரல். செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.